மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும்போது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயில நான் தொடர்ந்து பேசுறேன். காரணம் என்னன்னா, இவன் ஒருவன் துணையாக இருந்து விட்டால் ஒரு மனிதன் பட்டம், பதவி, பொண்ணு, பொருள், பேரு, புகழ் அத்தனையும் வாங்கினால் கூட அந்த இல்லறம் மட்டும் சரியாக அமையாவிட்டால் ஒரு கால் காசுக்கு பெறாது. அதனால அந்த இல்லறத்தை நல்லமையாக, அது மட்டும் இல்ல சந்தோஷம் வேணும். சந்தோஷம் எல்லாம் இருந்து சந்தோஷம் இல்லைன்னா அதுக்கு கார்த்தாவே களத்தகாரர் சுக்கிரன். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு நல்ல காரகத்தன்மை உடையவனும் அவன் தான். அந்த வகையில பார்க்கும்போது 9 நவ கிரகங்கள 9 கிரகங்களில தனித்தன்மை மிக்கவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த தனித்தன்மை வாய்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு, அதுவும் தனி சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டுன்னு என்ன பாத்தீங்கன்னா, அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். அனைத்து கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைதான் சுக்கிரனுக்கு. பார்த்தீர்களா, தேவர் குருவை விட ஒரு பங்கு அசுர குருவாகிய சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில இந்த சுக்கிரனுடைய பயிற்சின்னு பாத்தீங்கன்னா அவர் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சியாகின்றார். 9/10/2025 இருந்து 2/11/2025. அதே நேரம் ஒரு சுக்கிரனுடைய பயிற்சி மட்டுமே இல்ல, ஒரு சனி பகவானுடைய பயிற்சி மட்டுமே இல்ல, குரு பகவானுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்துவிட மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நம்ம உற்று நோக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது எல்லாம் கலந்த ஒரு கலவைதான் Chozhi prasannam. அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவான் இவன் கொடுப்பதை இவன் தடுப்பார், இவன் தடுப்பதை இவன் கொடுப்பார். இதுதாங்க சனி பகவான். அந்த வகையில தனுசுவை பொறுத்த வரைக்கும் அர்த்தவாச சனியாக இருந்தவர் சகாய சனியாக மாறப்போகின்றார். இது எப்படி இருக்கும் தனுசு ராசிக்கு என்பதை இப்ப சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். தொடர்ந்து மாயன் பையனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. கதையா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 1ஆம் பாதம், தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இதுவரை கண்ணீரும் கம்பளையுமாக ஒரு போராட்டம் சூழ்ந்த ஒரு கலவையான வாழ்வை வாழ்ந்து வந்த உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படாதா? எத்தனையோ கிரகங்கள் பயிற்சியாக தான் என்னுடைய வாழ்வுகளை என்னுடைய பயிற்சி எதையும் நான் சந்திக்கவில்லை என்று கலங்கியவர்களுக்கும் நல்ல யோகங்க எல்லாம் இருக்கு. நல்ல மனைவி, நல்ல தொழில், நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு குறைபாடு, ஒரு விரக்தியான மனோநிலையில் வாழ்கிறீர்கள் அல்லவா? அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனி.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ர நிவர்த்தியாக போயிட்டார் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியின் போது. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகின்றார். அந்த நிலையில பார்க்கும்போது தனுசுல அர்த்தாசிரம சனி சகாய சனியாக மாறுகின்றது. ஆக சனியும் உங்களுக்கு துணை வருகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம். சனி பகவானும் களத்திரகாரன் சுக்கிரனும் ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்கள்னா கண்டிப்பா தருவார் என்பதைத்தான் Chozhi prasannam சொல்கின்றது. அதே நேரத்துல யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனி பகவானும் அனுகூலம்தான், அனுகூலமான ஒரு நிலையை நோக்கி நகர்கின்றார்கள். அதாவது இந்த காலகட்டத்துல ஒரு பிற்பகுதியில. அதே நேரத்துல ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு அசிரம ராசியில் இருப்பதனால பலன் இல்லை. அதாவது இவரை குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நற்பலனை பெற முடியாத ஒரு நிலையில தான் இருக்கிறீங்க. கவலையே படாதீங்க. பிரகஸ்பதி தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிரன் துணை இருப்பதனால எதையும் எதிர்கொள்கின்ற ஒரு மனோ தைரியம், மனோ உறுதியை அவர் தந்து விடுவார். குடும்பத்துல ஒரு நிம்மதியை தருவார். கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை தருவார். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தருவார். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தருவார். நல்ல தொழிலிருந்தும் முன்னேற்றம் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கும், குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்பவர்களுக்கும் ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்த்துகின்ற தன்மை களத்திரகாரகன் சுக்கிரன் தனுசுக்கு தருவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்ல போனீங்கன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து குரு பார்ப்பதனால சுப செலவுகள் ஏற்படலாம். சொன்னேன் அல்லவா, குடும்பத்துல ஒரு நல்ல சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வீடு வாங்கலாம், ஒரு மனை வாங்கலாம், ஒரு திருமண யோகம் கிட்டலாம், குடும்பத்துல நிம்மதியும் குதூகலமும் ஏற்படலாம். அத்தனையும் மொத்தமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை 12ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து குரு பார்ப்பதனால, அதாவது 12ஆம் இடத்துல செவ்வாய், அதே நேரத்துல அவர் குருவினுடைய பார்வை படுவதனால சுப செலவுகளை அவர் ஏற்படுத்துவார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா லாபாதிபதியான களத்திரகாரகன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வருவார். இதுதாங்க இந்த குரு பயிற்சியில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தடைகள், தடங்கள். ஜான் ஏறினால் முடம் சறுக்குகிட்டே என்று கவலைப்பட்ட ஒரு காரணத்துல இந்த சுக்கிரனுடைய பயிற்சி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வரியிலே சொல்லிடலாம். அதுதான் அந்த வரி என்ன வரின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் வருவதனால எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். அது தொழில, வாழ்க்கையில, மன ரீதியாக லாபம், நல்ல ஒரு லாபத்தை நோக்கி நகர்ந்த ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். ஒன்னே ஒண்ணுதாங்க, இந்த காலகட்டத்துல சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு துணை இல்லை, சனி பகவான் மட்டும் ஒரு துணை இல்லை, இன்னொரு ஆள் வேணுங்க. அதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி ஒரு நிகழ்வு. இந்த தேசத்துல மலைகள் மட்டுமல்ல நதிகளும் தெய்வமாக நம் வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும், மன ரீதியா உடல் ரீதியா. அதாவது காவிரி தொடங்கி கடலில் கலக்கிற இடைப்பட்டத்துல ஏதாவது ஒரு படித்துறையில நீங்க என்ன பண்ணணும்னா குடும்பத்தோடு அல்லது தனித்தோ இந்த காலகட்டத்துல காவிரியில் 3 முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய கதிரவனை மனமுருக வழிபாடு செய்யுங்க. அப்ப என்ன கிடைக்கும் பாருங்க. ஆத்மாவுக்கும் ஒரு திருப்பி, ஆத்மகாரர்கள் மட்டுமல்ல பிதற்களுடைய ஆசையை பெறுவதனால மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியிலிருந்து சகாய சனியாக மாறுவதனால பட்ட பாட்டிற்கு சிந்திய கண்ணீருக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நிகழ்வை களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சியில தனுசு ராசிக்கு தருகின்றார்.